Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மகாநதி சீரியலோட இந்த வாரம் ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, யமுனா நிவின் கல்யாணத்துக்காக காவேரி யமுனாவையும் விஜய் நிவினையும் கூட்டிகிட்டு வரதான் பிளான் பண்ணி கோயிலுக்கு வ- வர மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பசுபதி அங்கே உட்காந்துருக்காரு. கொஞ்சம் இது மாதிரி சிரிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்து சாக்கான காவேரி, நிவினை விஜய் கூட்டிகிட்டு வருவார், அந்த தைரியத்தில் நீங்கள் யமுனாவை கூப்பிட்டு வந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அது எப்படி இருந்தாலும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்பே கரெக்டாக விஜய் நிவினை கூட்டிகிட்டு என்ட்ரி ஆகுறாரு. என்ட்ரி ஆகி வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, யமுனாவை ரெடி பண்ணு, நாளி ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பசுபதியை கலாய்க்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பசுபதி கிட்ட இனிமேல் எந்த ப்ராப்ளமும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மிரட்டுற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் கல்யாணம் நடக்கூடாது அப்படின்ட்டு பசுபதி உடனே நிவினோட அவங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சீக்கிரம் வாங்க இந்த கோயில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கோயில் பேர் சொல்லி அங்கே வர வைக்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னா, இவங்களோட கல்யாண வேலை சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. மாலையெல்லாம் மாற்றிட்டு இந்த ப்ராசஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிவினோட அப்பா அம்மா வந்துட்டு நிவின் அப்படின்னு சொல்லிட்டு கத்துன உடனே நிவினும் காவேரி எல்லாருமே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து செம்ம சாக்கிங் ஆகிட்டாங்க. இப்போ இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு செம்ம ட்விஸ்டாக இருக்குது. இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இதை பற்றி அப்டேட் இருக்க போகுது. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்முடைய பிடிச்சதா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா வெயிட் பண்ணி பார்ப்போம். Okay friends, thank you.